Students, parents and teachers, நான் உங்கள் Sathya from SS Academy Kovai, former principal of CBSE Senior Secondary School, motivational speaker, stress management specialist and teachers trainer. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, CBSE அதனுடைய குரூப் ஸ்கூல்ஸ் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான சர்க்குலரை ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த சர்க்குலரில் என்ன சொல்லியிருக்கு, அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். CBSE bylaws படி ஒரு ஸ்கூலில் கவுன்சிலிங் அண்ட் வெல்னஸ் டீச்சர் இருக்கணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாலும், இப்போ அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை இன்சிஸ்ட் பண்ணி CBSE என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, throughout the India CBSE schools எல்லாத்துலேயுமே ஒரு கவுன்சிலிங் அண்ட் வெல்னஸ் டீச்சர் இருக்கணும். 500 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு டீச்சர் அப்படிங்கிற ரேஷியோவில், that is 500:1 அந்த ரேஷியோவில் இருக்கணும். மோர் தென் 500 போச்சுன்னா ரெண்டு டீச்சர், அது based on the strength of the school. இதே 500 கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கூலில் வந்து பார்ட் டைம் டீச்சர்ஸ், இந்த கவுன்சிலிங் அண்ட் வெல்னஸ் டீச்சரை அப்பாயின்ட் பண்ணிக்கலாம். வேறஸ் 500க்கு அபோவாக இருந்தால் ஒரு ரெகுலர் டீச்சரை அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த சர்க்குலரில் சொல்லியிருக்கு. வேறஸ் இந்த கவுன்சிலிங் அண்ட் வெல்னஸ் டீச்சருக்கு அவங்களுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் அந்த ஒரு மினிமம் 50 ஹவர்ஸ் ட்ரைனிங் இருக்கணும். ஏன்னா CBSE டீச்சர்ஸ்க்கு, டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட் டீச்சர்ஸ்க்கு அவங்க ட்ரைனிங் பிளாட்ஃபார்ம் வச்சுருக்காங்க. இந்த கவுன்சிலிங் அண்ட் வெல்னஸ் டீச்சர் இவங்களுடைய நீட் என்ன, அவங்களுடைய ரோல் என்ன, அதை தான் நாம் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னாக்க, இப்போ எதுக்காக இந்த மாதிரியான தேவை ஏற்பட்டது அப்படின்னா, கிரேடு 9, 10, 11, 12 இந்த காலகட்டம் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே முக்கியமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஸ்டேஜில் அவங்களுடைய டைவர்ஷன்ஸ், இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா அண்ட் மோரோவர் அவங்க யூசேஜ், இன்னைக்கு ஏன்னா நிறைய டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் இருக்கிறதுனால நிறைய அவங்க மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அப்போது அவங்களுடைய டைவர்ஷன்ஸ் நிறைய apart from the academics, apart from the normal thing, அது அவங்க டைவர்ட் ஆகிறதுக்கு மோர் சான்சஸ் ஆர் தேர். இப்படி இருக்கிறதுனால இந்த counselling and wellness teacher appoint பண்ணுறதுனால அவங்க இது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஒரு ராங் கைடன்ஸ்னால அவங்க வேற ஒரு தவறான பாதைக்கெல்லாம் போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாமே CBSEக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் பேரண்ட்ஸ் மூலமாகவும் சோஷியல் ஆக்டிவிஸ்ட் அவங்க மூலமாகவும் வர ஆரம்பிச்சுது. இப்படி வர்றதுனால ஸோ CBSE என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த கவுன்சிலிங் அண்ட் வெல்னஸ் டீச்சர்ஸை வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்கூலுமே அப்பாயிண்ட் பண்ணணும். இந்த கவுன்சிலிங் அண்ட் வெல்னஸ் டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையுமே அவங்க வந்து அனலைஸ் பண்ணி அவங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் இதை அனலைஸ் பண்ணுவாங்க. அவங்கள ஒரு நல்ல கரியர் கைடன்ஸுக்கும் அவங்க வந்து கைட் பண்ணுவாங்க. After 12th, especially 11th and 12th, இவங்க ஆஃப்டர் 12th என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாமும் அவங்க வந்து கைடன்ஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நீட் ஆஃப் the அவர், ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து most of the time they are spending in their school. அப்போ ஸ்கூலில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங் அண்ட் வெல்னஸ் டீச்சர் இருந்தால் இன்னும் அவங்க மோர் ஃபோக்கஸ்டாக இருக்கலாம், இந்த சொசைட்டியில் ஒரு நல்ல சிட்டிசனாக இருக்கலாம். ஸோ இதனுடைய அப்ஜெக்டிவ் இதுதான் அப்படின்னு என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த மாதிரியான ஒரு சர்க்குலர் கண்டிப்பாக பேரண்ட்ஸுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன் அப்படின்னாக்க இன்னைக்கு எல்லா பேரண்ட்ஸும் விரும்புகிறது தன்னுடைய குழந்தைகள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி, அது அகடமிக்ஸாக இருக்கட்டும் or non academics areas, any other field எதுவாக இருந்தாலும் அவங்க நல்ல குழந்தைங்களாக இருக்கணும், நல்ல சிட்டிசனாக இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க விரும்புவாங்க. அதுக்கு இது ஒரு விதையாக இருக்கும் அப்படின்னு நம்ம SS Academy கோவையும் நம்புகிறோம். ஸோ இந்த மாதிரி புதிய புதிய முயற்சிகள் CBSEயில் யார் எடுத்தாலும் நம்மளுடைய SS Academy Kovai சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் அதை வரவேற்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நான் உங்கள் Sathya from SS Academy Kovai. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.